ETTAM ARIVU நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், கழுத்து இடுப்பு எலும்பு தேய்மானம். அதனால் அவரால் வந்து நிற்க முடியல, நடக்க முடியல, சப்பளங்கால் போட்டு உட்கார முடியாது. இன்ஃபேக்ட் வந்து அவரால் வந்து ப்ராப்பராக குனிஞ்சு கொஞ்சம் திங்ஸ் எடுக்கிறதே ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டிருந்தார். அவருக்கு இப்போ சித்த மருத்துவத்தில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தோம். அவருக்கு என்ன தொந்தரவு இருக்குது, இப்போ எப்படி இருக்கார், என்னென்ன பண்ண முடியுது அப்படின்றத அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேர் என்னங்க ஐயா?
சரவணன்.
சரவணன். என்ன பண்ணியிருந்தீங்க, எங்கே இருக்கீங்க?
ஐயா நாங்கள் விவசாயம்.
விவசாயம்.
மாடு இருக்குது. நான் மாட்டு பண்ண 5-6 மாடு வச்சுருக்கிறேன்.
ம்.
டெய்லி பால் கறக்கிறது, விவசாயம் பார்க்கறது.
ம்.
அதில் வந்துட்டு நாள் பட நாள் கொஞ்சமாக இருந்துச்சு வலி.
ம்.
நாள் பட நாள் பட ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்.
ஜாஸ்தியாகவும் நடக்கவே முடியாது.
ம்.
ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும்னா கூட பெரிய சங்கடம்.
ஓ. ஆ.
குனிஞ்சு எதனா ஒரு பொருள் எடுக்கணும்னா அதுவும் கஷ்டம்.
ஓகே. இப்போ என்னென்ன தொந்தரவு இருந்தது, எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு வலி இருந்தது?
கழுத்து வலி, தண்டுவாட வலி, இடுப்பு வலி, கால் மூட்டு.
ஆ. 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 மூட்டு.
அது நானும் நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்.
ஆ. ம்.
அது நடக்க சேடைப்படுத்த வந்துச்சே தவிர எனக்கு இந்த கிளியர் ஆகலை.
ம். ம்.
சரி, எங்கள் மக வீட்டுக்காரரு ஒரு இடம் நிறைய தான் விசாரிச்சார் ஒரு மாத கணக்கில்.
ம்.
சரி, நான் கோயம்புத்தூருக்கு போகலான்னு சொல்லிட்டு கூட முடிவு பண்ணார்.
ம்.
அப்புறம் இல்லை ஆப்ரேஷன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் வெயிட் பண்ணிட்டார்.
ம். ம்.
வெயிட் பண்ண பின்னால அப்புறம் எங்கெங்கேயும் விசாரித்து தெரிஞ்ச நண்பர் மூலிமா அதுக்கு இந்த இடம் நம்மளுக்கு தெரிய வந்துச்சு.
ம். ம்.
சரி, அவர் கூட்டின்னு வந்தார். கூட்டின்னு வந்து சார்கிட்ட காமிச்சதுக்கு சரி ரெடி பண்ணிக்கலாம் இது, ஆனால் கொஞ்சம் நாள் ஆகும்னு சொல்லி இன்னும் 10 நாள் தங்க வச்சாருங்க.
ம். ம். ம்.
தங்க வச்ச பின்னால் இன்றைக்கி 6வது நாள்.
ம்.
நான் 2 கிலோமீட்டர் நடக்கிறேன்.
ம்.
டக்குன்னு எழுந்து நிற்கிறேன்.
ம்.
எனக்கு தேவையான வேலையை செஞ்சுக்கிறேன். கீழே குனிஞ்சு எந்த ஒரு இதுவும் எடுக்க முடியுது.
ம். ம். ஓகே.
சரி, நானே 10 நாள் தங்கி பார்த்துக்க சொன்னார்.
ம்.
இன்றைக்கி 6வது நாள்.
ம்.
நான் ஏன்னா ஒரே ஆள் இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வந்தார் சார்.
ம். ம்.
போயிட்டு வந்தாலையும் ஒரு 2 போனாலையும் ஒரு 2-3 நாளைக்கு வந்து தொடர்ந்து பார்த்துக்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த ஆட்டம் நீ ஒரு மாதத்துக்கு வாரத்துக்கு ஒரு டைம் கூட வந்து செக் பண்ணி போய்டு, உன்னை கிளியர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். Right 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 right. இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ஆக்சுவலாக இவருக்கு எல்லாருக்கும் ஏற்படுற மாதிரி கழுத்தெலும்பு இடுப்பெலும்பு தேய்மானம். இவர் நம்மக்கிட்ட வரும்போது இவருக்கு என்னென்ன அறிகுறியெல்லாம் இருந்தது அப்படின்னாக்க, கால் வீக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், கை வீக்கம் அது இருக்கும், எலும்பு இந்த முட்டி எலும்பு ரொம்ப தேஞ்சு போய் ரொம்ப அப்படியே ஃப்ரோஷன் ஆகிருக்கும். அவரால் முட்டி மடக்க முடியாது, இடுப்பு குனிய முடியாது. ஏன்னாக்கா இந்த இடுப்பு எலும்பு தேய்மானத்தினால அந்த இடுப்பு சுற்றி இருக்கிற மசில் எல்லாமே நல்லா இறுகி ரொம்ப டைட்டாக இருந்தது. அவருக்கு இடுப்புலேருந்து கால் வரையும் வலி வந்து நல்லா பரவி இருந்தது. அதே மாதிரி தான் கழுத்தெலும்பு தேய்மானம். இந்த கழுத்தெலும்பு தேய்மானத்தினால இந்த கழுத்து சுற்றி இருக்கிற மசில் எல்லாமே இறுகி தேஞ்சு இதாக இருந்தது. இதுக்கு கை ஃபுல்லாக வந்து வலி பரவிட்டு இருந்தது. சரிங்களா? இப்போது அதை நவ் கம்ப்ரெஷன், அதாவது வந்து நமக்கு அந்த கழுத்தெலும்பு தேய்மானம் அது இறங்கி கைக்கு சப்ளை பண்ணுற நரம்பையும் காலுக்கு சப்ளை பண்ணுற நரம்பையும் ரொம்ப அழுத்திட்டு இருந்தது. அதனால தான் இந்த தொந்தரவு எல்லாமே இருந்தது. இங்கே இவர் தங்கிட்டு இருக்கும்போது நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, அந்த மசில் ஸ்பேசத்தை வந்து ரிலீஸ் பண்ணோம். இந்த கொஞ்சம் அந்த வர்ம மசாஜ், அந்த வர்ம தொக்கண முறையில் வந்து மசாஜ் கொடுக்கும்போது அந்த சதை இறுகி இருந்த சதை எல்லாமே முதல் லூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம ப்ராப்பராக அதை ட்ராக்ஷன் கொடுத்தோம். அதாவது வந்து வர்ம இலக்கு முறைகள் வந்து கொடுத்தோம். அப்போ கொடுக்கும்போது அந்த இன்டர்வெர்டிபிரல் ஸ்பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதனால் நர்வ் கம்ப்ரெஷன் வந்து நமக்கு கொஞ்சம் ரிலீவ் ஆச்சு. அப்புறம் உள் மருந்துகளாக அந்த நரம்பை வன்மைப்படுத்துறதுக்கும் அந்த டிஸ்கை வலிமைப்படுத்துறதுக்கும் உள்ள மருந்துகள் வந்து நம்ம கொடுத்து முறையாக பயிற்சி வந்து இவருக்கு கொடுக்கும்போது படிப்படியாக படிப்படியாக இவருக்கு சிம்டமேட்டிக்காக முதல்ல ரிலீவ் ஆச்சு, வலி இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மூமெண்ட் வந்து ஃப்ரீ ஆக ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து வந்து இப்போ இவர் காலையில் சப்பளங்கால் போட்டு கூட உக்காடுறாரு. இன்னைக்கு வந்து காலையில் இவர் சப்பளங்கால் போட்டு உட்கார வச்சது. ஃபஸ்ட்டு இவரால் வந்து சப்பளங்கால் போட்டு உட்கார முடியாது. இன்னைக்கு காலையில் சப்பளங்கால் போட்டு உட்கார வச்சாச்சு. ஆமாம் தானுங்க ஐயா?
ஆமாங்க ஐயா. அதான்ட்டு நான் சப்பளங்கால் போட்டு உட்காந்து 10 வருஷம் ஆகுது ஐயா. காலையில் உட்காந்தோம், உட்கார சொன்னார், ட்ரை பண்ணாரு. நான் ஏன்னா பயமாக தான் இருந்துச்சு, வலிக்குதேன்னு. காலையில் உக்காந்து அவர் காமிச்சோம் ஐயா.
ரைட். சப்பளங்கால் போட்டு இன்னைக்கு உட்காந்துட்டார். ஸோ சித்த மருத்துவத்தின் மூலமாக வெறும் 6 நாள், இதுவரையும் நிறைய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாமே போயிருக்காரு. வெறும் 6 நாள் உள் மருந்தாகவும் எடுத்துக்கிட்டு வெளிப்பிரயோகமாகவும் நம்ம மருத்துவம் பார்க்கும்போது நல்ல அந்த அதான் மோட்டார் ஃபங்க்ஷன்றது சொல்லுவோம், நடக்கிறது, கை தூக்கிறது, இது எல்லாமே நல்லா ஃப்ரீயாக இருந்தது. ஸோ இன்னும் தொடர்ந்து ஃபாலோப்பில் இருக்கணும். ஸோ சித்த மருத்துவத்துலேயும் நல்ல எஃபிஷியண்ட்டான மருத்துவ முறைகள் இருக்குது அப்படின்றது மக்களுக்கு வந்து தெரியணும். இன்னும் இந்த சித்த மருத்துவம் இன்னும் நிறைய மக்களுக்கு வந்து பயன்பெறணுன்றது தான் இந்த காணொலியோட முக்கியமான நோக்கம். இவர் இப்போ எப்படி நடக்கிறாரு, அது சப்பளங்கால் எப்படி போட்டு 10 வருஷமாக போடாதாலும் இப்போ போடுவார், அது எல்லாமே நீங்கள் பாருங்கள். சித்த மருத்துவ, அதாவது வந்து சித்த மருத்துவத்தில் நிறைய நோயாளிகளை வந்து நாங்கள் குணமாக்குறோம். அதை தொடர்ந்து நீங்கள் வீடியோவாக பார்ப்பீங்க. அது ஒவ்வொரு நோய்க்கும் எப்படி உள் மருத்துவம் எப்படி, புற மருத்துவம் எப்படி அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம். இதே போல் நிறைய சித்த மருத்துவ குறிப்புகளோடு உங்களை தொடர்ந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.